Welcome to our channel. 2019லேருந்து இப்போ வரைக்கும் உள்ள டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயர் ப்ராப்ளம்ஸ்லாம் ஒன் பை ஒன்னாக வந்து சால்வ் பண்ணிட்டு வரோம். இப்போ எல்சிஎம் டாபிக்லேருந்து ஒரு கணக்கு பார்க்கலாம். There are four mobile phones in a house. At 5 a.m., all the four mobile phones will ring together. Thereafter, the first one rings every 15 minutes, second one rings every 20 minutes, third one rings every 25 minutes, fourth one rings every 30 minutes. At what time will the four mobile phones ring together again? ஒரு வீட்டில் நான்கு அலைபேசிகள் உள்ளன. காலை 5 மணிக்கு எல்லா அலைபேசிகளும் ஒன்றாக ஒலிக்கும். அதன் பின் முதல் அலைபேசியானது ஒவ்வொரு 15 நிமிடங்களிலும், இரண்டாவது அலைபேசியானது ஒவ்வொரு 20 நிமிடங்களிலும், மூன்றாவது அலைபேசியானது ஒவ்வொரு 25 நிமிடங்களிலும் மற்றும் நான்காவது அலைபேசியானது ஒவ்வொரு 30 நிமிடங்களிலும் ஒலிக்கின்றன எனில், அவை மீண்டும் எப்போது ஒன்றாக ஒலிக்கும் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி இந்த மாடலில் கேட்டாங்க அப்படின்னா, இதுக்கு வந்து சிம்பிளாக நம்ம எல்சிஎம் எடுக்கணும். எல்சிஎம் எடுத்துட்டு அந்த ஹவர்ஸ்லயோ இல்லைன்னா எந்த ஃபார்மேட்டில் கொடுத்துருக்காங்களோ அதை கொடுத்துக்கிட்டு ஆல்ரெடி இருக்கக்கூடிய டைமை வந்து நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆன்சர் கிடச்சிரும். ஃபர்ஸ்ட் இதெல்லாம் நம்ம எடுத்துக்கலாம். 15, 20, 25, 30. இதுக்கு எல்சிஎம் எடுப்போம். அஞ்சு எடுத்தோம் அப்படின்னா மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. ஒன்று, நாலு, அஞ்சு, ரெண்டு, ரெண்டு, ஒன்று, ரெண்டு, அஞ்சு, ஒன்று. ரெண்டு ரெண்டு அஞ்சு 10, 10 ரெண்டு 20, 20 ரெண்டு மூணு, ரெண்டு மூணு 60, 60 ரெண்டு அஞ்சு 300. பார்த்தீங்கன்னா 300. இது வந்து 300 வந்து நம்மளுக்கு வந்து எல்லாமே நிமிடங்கள்ல இருக்குது. ஸோ நிமிடங்கள், 300 நிமிடங்கள். இதை வந்து நம்ம மணி நேரத்தில் எடுக்கணும். அதுக்கு 60 கொண்டு வகுத்தோம் அப்படின்னா அஞ்சு, கரெக்டாக 5 மணி நேரம் கிடைக்குது. இந்த 5 மணி நேரம் பார்த்தீங்கன்னா இதை கூட நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்து எப்போ வந்து சேர்ந்து மொபைல் வந்து ஒலிக்கும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். காலத்தை கரெக்டாக 5 ஏஎம்க்கு இது பண்ணியிருக்கு. கூட ஒரு அஞ்சு நம்ம ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா கரெக்டாக 10 ஏஎம்க்கு அடுத்ததாட்டு எல்லா மொபைல் ஃபோன்ஸும் வந்து ரிங் ஆகும். ஆன்சர் பார்த்தீங்கன்னா 10 a.m. இது கொடுத்துருக்காங்க, காலை 10 மணி. அவ்வளோதான் ஆன்சர்.